உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரியாரிஸ்டா வாழ்வது என்பது அவ்வளவு பெரிய கடினமான வேலைகள்லாம் கிடையாது. ரொம்ப ஒரு ஈஸியான வேலை தான். அதாவது தான் ஒரு பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறோம்னா, ஆனா செட்டியார் மாநாடுல போய் கலந்துக்கணும். தான் ஒரு பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறோம்னா, ஆனா ரெட்டியார் மாநாடுல போய் கலந்துக்கணும். தான் ஒரு பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறோம்னா, ஆனா இசை வேளாளர் சங்க மாநாட்டுல போய் கலந்துக்கணும். தான் ஒரு பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறோம்னா, ஆனா தமிழ்நாட்டு அரசாங்கம் ஜி டி நாயுடு அப்படின்ற மாதிரி சாதி பேர்ல பாலம் அமைப்பாங்க. அந்த பாலத்துக்கு நம்ம முட்டு கொடுத்து முட்டி தூக்கணும். அதாவதுங்க, நாயுடு அப்படின்ற மாதிரி பேர் வச்சிருக்காங்க, அதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம் கிடையாதுங்க. சாதிய பார்வையா நம்ம பார்க்க கூடாதுங்க. நாயுடு என்பது வந்து ஒரு ஒரு சமத்துவத்துக்கான பேருங்க அப்படின்ற மாதிரி முட்டு கொடுத்து முட்டி தூக்கணும். சோ இதுக்கு பேர் தான் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பெரியாரியம். சோ வந்து ஒரு பெரியாரிஸ்டா வாழ்வது என்பது ரொம்ப கடினமான வேலைகள்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியான வேலை. ஆனா உண்மையான பெரியாரிஸ்டா வாழ்வதுதான் ரொம்ப கடினமான வேலை. ஏன்னா தந்தை பெரியார் அவர்கள் ஒருபோதும் சாதியை ஆதரித்தது கிடையாது. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல நிலைமை எப்படி இருக்குது? எல்லா சாதி சங்க மாநாட்டிலுமே கலந்துக்கலாம், ஆனா தான் ஒரு பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த மாதிரிதான் நிலைமை இருக்குது. ஆனா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், ஏன் இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு அம்பேத்கரிஸ்டா வாழ்வது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அத்தனை சாதி வெறியர்களுமே எதிர்க்கணும். தந்தை பெரியார வந்து நான் வந்து என்னுடைய கொள்கை ஆஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு சாதி சங்க மாநாடு போய் கலந்துக்கிடுவாங்க இங்க இருக்க ஆட்கள். ஆனா தான் ஒரு அம்பேத்கரிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாதி சங்க மாநாடுல போய் கலந்துக்கிற முடியாது. தான் ஒரு அம்பேத்கரிஸ்ட் சொல்லிக்கிட்டு இங்க இருக்க சாதி வெறியர்களை ஊக்குவிக்க முடியாது. சோ ஒரு அம்பேத்கரிஸ்டா வாழ்வது என்பது சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. நீங்க அம்பேத்கரிஸ்டா வாழ்ந்து பாருங்களேன், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சமரசம் இன்றி கேள்வி எழுப்புவீங்க. சோ அந்த மாதிரி கேள்வி எழுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு சங்கி முத்திரை குத்தப்படும். இந்த மாதிரி அம்பேத்கரிஸ்டா வாழ்வது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மாதிரிதான் ஒரு பியூர் அம்பேத்கரிஸ்டாக இயக்குனர் pa ranjith அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். சோ அந்த மாதிரி ஒரு பியூர் அம்பேத்கரிஸ்டா வாழ்வதனாலதான் அவர் வந்து பல இடங்கள்ல இருட்டடிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய உழைப்புகளை திட்டமிட்டே வீணாக்கும் விதமாக தமிழ்நாட்டு அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன என்பதனை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணு கிடையாது மக்களே, நேற்றைய தினத்துல நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க, திரைப்பட விருதுகள் வழங்கியிருக்கிறாங்க. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல தமிழ் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கும் இல்லையா? சோ அந்த திரைப்படங்கள்ல சிறந்த திரைப்படம் எது, சிறந்த இயக்குனர் எது, அதே மாதிரி சிறந்த நடிகர்கள் யாரு, சிறந்த நடிகை யாரு, அதே மாதிரி இசையமைப்பாளர் யாரு, இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியா பிரிச்சு என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாடு அரசாங்கம் திரைப்பட விருதை வந்து அறிவிச்சிருக்காங்க. சோ அதன் அடிப்படையில சிறந்த திரைப்படம் அப்படின்னு சொல்லி எந்தெந்த திரைப்படத்தை தமிழ்நாட்டு அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்கன்னா, மாநகரம் திரைப்படம், அறம் திரைப்படம், பரியேறும் பெருமாள் திரைப்படம், அசுரன் திரைப்படம், சூரரை போற்று திரைப்படம், ஜெய்பீம் திரைப்படம், கார்கி அப்படின்னு ஒரு திரைப்படம். சோ இந்த திரைப்படங்கள் எல்லாத்தையுமே நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. சோ அது போக சிறந்த நடிகர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க, சிறந்த நடிகை அறிவிச்சிருக்கிறாங்க, அப்புறம் சிறந்த இசை அமைப்பாளர்கள் அவங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி அறிவிச்ச உடனேயே இயக்குனர் pa ranjith அவர்கள் ஒரு முக்கியமான பதிவு வந்து போடுறாரு. சோ இந்த பதிவு என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல தற்பொழுது மிகப்பெரிய ஒரு டிபேட்டை வந்து கிளப்பியுள்ளது. அவர் என்ன பதிவு போறார் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் அறிவித்துள்ளது. இச்சூழலில் உங்களிடம் ஒரு கேள்வி. தமிழ்நாடு மற்றும் இந்திய அளவில் அரசு மற்றும் தனியார் விருது அமைப்புகள் உண்மையாகவே நேர்மையாக செயல்படுகின்றதா அப்படின்னு ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறார். சோ இயக்குனர் pa ranjith அவர்கள் கேள்வி கேட்பதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் திரைப்பட ரசிகர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டாங்க. அதாவது இயக்குனர் pa ranjith அவர்களுக்கு எதற்காக நீங்க விருது அறிவிக்கவில்லை? அவருடைய சார்பேட்டா திரைப்படம் இருக்குது, அவருடைய காலா திரைப்படம் இருக்குது, நட்சத்திரம் நகர்கின்றது என்று சொல்லப்படுகின்ற ஒரு திரைப்படம் இருக்குது. சோ இந்த மூன்று திரைப்படங்கள் எந்த விதமான கேட்டகரி நீங்க எடுத்துக்கிறலையே, என்ன அர்த்தம்? ஏன் இயக்குனர் pa ranjith அவர்கள் ஒரு சிறந்த இயக்குனராக தெரியவில்லையா அப்படின்ற மாதிரி ஏற்கனவே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இயக்குனர் pa ranjith அவர்கள் பதிவு போடுவதற்கு முன்பாகவே நிறைய பேரு கண்டன பதிவு தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இயக்குனர் pa ranjith அவர்கள் வந்து சமரசம் இல்லாத ஒரு போராளிங்க. இயக்குனர் pa ranjith அவர்கள் ஒரு பியூர் அம்பேத்கரிஸ்ட். நான் தான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, ஒரு பெரியாரிஸ்டா இருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல ஈஸியா சர்வைவல் கொண்டு போயிடலாம், அது பெரிய விஷயம்லாம் கிடையாது. சொன்ன மாதிரி வந்து சாதி சங்க மாநாடுல போய் கலந்துக்கணும், சாதி சங்க மாநாடுல கலந்துக்கிட்டு அதை ஓட்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கன்வர்ஷன் பண்ணி கொடுக்கணும். சோ இந்த மாதிரி பெரியாரிஸ்டா ஈஸியா வாழ்ந்துட்டு போயிடலாம். இப்ப நேற்றைய தினத்துல கூட ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு மேடையில அப்படியே கெட்ட கெட்ட வார்த்தையில பச்சையா வந்து பேசுறாரு, தாயை பத்தி பேசுறாரு, பெண்களை பத்தி பேசுறாரு. சோ அந்த மாதிரி மேடையில பேசுறாரு. அந்த மேடையிலேயே கருப்பு சட்டை போட்ட பெரியாரிஸ்ட் உட்கார்ந்து என்ன பண்றாங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியினுடைய ஆபாச பேச்சுகளை கைத்தட்டி ரசிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு பெரியாரிஸ்டா ஈஸியா வாழ்ந்துட்டு போயிடலாம், ஆனா ஒரு அம்பேத்கரிஸ்டா வாழ முடியாது. ஏன்னா இயக்குனர் pa ranjith அவர்கள் எந்த விதமான சமரசம் இன்றி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அவலத்தை ஒவ்வொரு கண நேரத்திலுமே சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கிறார் ஒரு அம்பேத்கரிஸ்டாக. அதனால சொல்றேன், இயக்குனர் pa ranjith அவர்கள் ஒரு பியூர் அம்பேத்கரிஸ்ட். சோ ஒரு பியூர் அம்பேத்கரிஸ்டாக இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு அரசாங்கம் எப்படி விருது தருவாங்க?
தரமாட்டாங்களே. நீங்க தான் சமரசம் இல்லாம கேப் விடாம அடிக்கிறீங்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய போதாமைகளை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் சுட்டி காட்டுறீங்களே, எப்படி விருது தருவாங்க? சரிங்களா? சோ இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இயக்குனர் pa ranjith அவர்களுடைய பதிவுக்கு முன்னாடியே இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை நோக்கி கேள்விகள் வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு அப்படின்னா, இயக்குனர் pa ranjith அவர்கள் இந்த மாதிரி பதிவு போடுறாரு. இந்த மாதிரி பதிவு போட்ட உடனே உடனே gopi nainar அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரும் கூட பதிவு போடுறாரு. அவர் போட்ட பதிவு தான் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய, குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை அக்கு வேறாக ஆணி வேறாக பிரித்து மேய்ந்திருக்கின்றது. இத்தனைக்கும் இயக்குனர் gopi nainar இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு சிறந்த இயக்குனர் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் விருது கொடுத்திருக்கிறாங்க, விருது அவருக்கும் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா கொடுத்திருந்த போதிலும் கூட ஆஹ் gopi nainar அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணியிருக்காரு. தன்னுடைய அறம் திரைப்படத்திற்கு விருது கிடைச்சிருக்குது, அவர் வாட்டு கம்முன்னு போயிருந்திருக்கலாம். நன்றிகள், ஆஹ் வாழ்த்துக்கள், ஆஹ் என்னை வந்து நீங்க தேர்ந்தெடுப்பீங்க நான் எதிர்பார்க்கவில்லை, உள்ளபடியே நாங்கள் வந்து இந்த திரைப்படத்திற்காக கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன், என்ன மாதிரி ஒரு கஷ்டப்பட்டதெல்லாம் பார்த்தது இல்லை, நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படி சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா இயக்குனர் இயக்குனர் gopi nainar அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சதி வேலைகளை அக்கு அக்கா பிரிச்சு முன்னாடி வச்சிருக்காரு. ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவை நான் வாட்சி காட்டுறேன். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா திமுகவுடைய சதி அரசியலை நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ரொம்ப தெளிவான ஒரு பதிவு போட்டிருக்காரு. நான் அதைத்தான் நினைச்சுக்கிருந்தேன், நான் இந்த மாதிரி எழுத நினைச்சுக்கிருந்தேன். ஆனா gopi nainar அவர்கள் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டார், அதை நான் வாட்சி காட்டுறேன் பாருங்க. தமிழ்நாடு அரசு சிறந்த இயக்குநர்களுக்கான விருது எனக்கு வழங்கப்பட்டிருப்பதால் என்னை நானே சந்தேகப்படுகின்றேன். என்னடா அது, சிறந்த இயக்குனர் மாதிரி விருது கொடுத்திருக்காங்க, ஆனா தமிழ்நாடு அரசாங்கம் எனக்கு விருது கொடுத்திருக்காங்க, அதை நானே என்ன சந்தேகப்படுகிறேன்னு சொல்றாரு. என்னடா அர்த்தம் கேக்குறீங்களா? மேற்கொண்டு தரவுகளை சொல்லி தரவுகளை சொல்றாரு பாருங்க. அதாவது உலகம் முழுவதும் முதலாளித்துவத்தை பல்வேறு ஆதிக்கத்தை ஆதரிக்கும் அரசு தன் சொந்த நாட்டில் தன் உரிமைகளுக்காக போராடும் ஒடுக்கப்பட்ட மக்களை இரு பிரிவுகளாக பிரிக்கும். அதாவது ஒரு அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய உரிமைகளுக்காக ஒரு மக்கள் திரட்சியாக போராட்டம் பண்றாங்க அப்படின்னா அரசாங்கம் என்ன பண்ணும்னா அந்த மக்களை இருவேறு பிரிவுகளா வந்து பிரிக்கும். கூறு போடும், எப்பயுமே கூறு போடும். மெஜாரிட்டியா திரண்டாதீங்கடா அப்படின்னு சொல்லி கூறு போடும். அதைத்தான் என்ன பண்றாருன்னா gopi nainar வந்து மென்ஷன் பண்றாரு. மக்களே, இது சாதாரணமான பதிவு கிடையாது, ரொம்ப ஒரு இன்டலெக்சுவலான ஒரு பதிவு. அதாவது பொதுவாவே ஒரு பாசிச அரசு என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு திரட்சியா இருக்கின்ற மக்கள் கூட்டத்தை அதை வந்து ரெண்டா உடைக்கும். ரெண்டா உடைச்சு அதுல ஒரு குறிப்பிட்ட செக்டார் பீப்புளை வந்து தன தனக்கு ஆதரவாளரா வந்து மாத்திக்கிறோம். சோ அந்த மாதிரிதான் gopi nainar அவர்களுக்கு என்ன பண்ணுது தமிழ்நாட்டு அரசாங்கம் அறம் திரைப்படத்துக்கு விருது வந்து கொடுக்குது. அதே மாதிரி இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கும் விருது கொடுக்குது. ஆனா இந்த இடத்துல இயக்குனர் pa ranjith அவர்கள் வந்து தனிமைப்படுத்துகின்ற வேலையை வந்து பாக்குது. அப்ப இவங்க எல்லாருமே, அதாவது இயக்குனர் pa ranjith அவர்களாக இருந்தாலும் சரி, இயக்குனர் கோபி நயினாராக இருந்தாலும் சரி, இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாமே பட்டியல் சமுதாய மக்களுடைய உயர்வுகளுக்காக பேசக்கூடிய நபர்கள்.
எந்த எந்த இடங்கள்லுமே சமரசமின்றி பேசக்கூடிய நபர்கள். அப்ப இந்த மெஜாரிட்டி செக்டார் இருக்காங்க தெரியுமா, இந்த மெஜாரிட்டி செக்டாரை உடைச்சு அதுல ஒரு தரப்ப தனக்கு ஆதரவாளர் அப்படின்ன மாதிரி கன்வே பண்றது, அதாவது மாத்துறது, மாத்தி ஒரு தரப்பை வந்து என்ன பண்றது, தனிமைப்படுத்துறது. அப்ப மெஜாரிட்டி பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இருவேறு துண்டுகளா உடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க மீண்டும் ஒன்று சேர்ந்து அரசுக்கு எதிராக கேள்வி கேட்க மாட்டாங்க. சோ இந்த ஒரு பேட்டர்னை தான் என்ன பண்ணுதா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் சூப்பரா பார்த்திருக்காங்க. இதுல ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு உதாரணம் சொல்றேன். அதாவது சமீபத்துல வந்து நம்ம நம்ம மோடி அரசாங்கம் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு இடஒதுக்கீடு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் இடஒதுக்கீடு என்பது ஏன் அகில இந்திய லெவல்ல மிகப்பெரிய போராட்டங்களா வந்து வெடிக்கல? அதாவது உயர் சாதிகள் என்று சொல்லப்படுகின்ற நபர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்தாங்க, நம்ம மோடி அரசாங்கம் கொடுத்தாங்க. ஆனா இது அகில இந்திய லெவல்ல வந்து மிகப்பெரிய பேசு பொருளா மாறல, மிகப்பெரிய போராட்டங்களா வந்து வெடிக்கல. ஏன்னா இது சட்டத்துக்கு எதிரான ஒரு இடஒதுக்கீடு சட்டம், ஆனா பெருசா வெடிக்கல. ஏன் வெடிக்கல தெரியுமா? இந்த இடத்துலதான் வந்து மோடி அரசாங்கம், நான் சொன்னேன் தெரியுமா, மெஜாரிட்டி பீப்புளை உடைச்சு அதுல ஒரு தரப்பை தனதா தனக்கு ஆதரவாளர் வந்து மாத்திக்கிடுவாங்க. நல்லா பாருங்க, அதாவது எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன்ல யார் யாருக்கு அந்த இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னா, இந்துக்கள்ல செட்டியார்களுக்கு செல்லும், வேளாளர்களுக்கு செல்லும், முதலியார்களுக்கு செல்லும், ரெட்டியார், நாயுடு, செட்டியார், இவங்க எல்லாருக்குமே என்ன ஆகும்னா இந்த சிஸ்டம் வந்து செல்லும். அதாவது எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன்ல பத்து சதவீத இடஒதுக்கீடு சிஸ்டம் வந்து செல்லும். அதே மாதிரி இஸ்லாமியர்கள்ல சையது, பதான், முக்கால் அப்படின்னு சொல்லி ஒரு இனக்குழு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களே இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்கிறாங்க. சோ இவங்களுக்கும் செல்லும். அப்ப நல்லா பாருங்க, ஹிந்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மெஜாரிட்டி, பாஜக பண்ற அரசியல் வந்து ஒரு ஹிந்து மெஜாரிட்டி அரசியல். சோ இந்த ஹிந்து மெஜாரிட்டி அரசியல்லையே பிராமணர்களுக்கு மட்டும் நம்ம இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தோம் அப்படின்னா மத்தவன் கேள்வி கேட்பான், மத்தவன் கேள்வி கேட்பான், மத்தவன் எல்லாரும் எல்லாம் மத்தவன் எல்லாமே என்ன பண்ணுவானா, ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற அந்த கேட்டகரிக்குள்ள வந்து ஒன்னா திரண்டு ஏன் நீ அவனுக்கு மட்டும் கொடுக்குறேன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சுவான். அப்ப என்ன பண்றதுன்னா பிராமணர்களுக்கும் கூடு, அதே வேளையில செட்டியாருக்கும் கூடு, வேளாளர்களுக்கும் கூடு, முதலியாருக்கும் கூடு, ரெட்டியாருக்கும் கூடு. சோ இந்த மாதிரி வந்து அதுல இருந்து இந்துக்கள் இருந்து கொஞ்சம் பேர் பிச்சு உள்ள தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னா எவனும் கேள்வி கேட்க மாட்டான்ல. அப்ப டிவைட் பண்றது டிவைட் பண்றது ஒரு மெஜாரிட்டி பீப்புள்ஸா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மெஜாரிட்டியை உடைச்சு அதுல ஒரு தரப்பை நமக்கு ஆதரவாளர் வந்து மாத்திக்கிறது. இதே மாதிரிதான் இஸ்லாமியர்களுமே. இஸ்லாமியர்கள வந்து இந்த இடபிள்யூ செக்ஷன் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து செல்லும் பார்த்தோம்னா சையது, பதான், முக்கால் அப்படின்னு சொல்லி ஒரு இனக்குழு, அதாவது இஸ்லாமியர்களே ஒரு பிரிவு, அவங்களுக்கு செல்லும். அப்ப இஸ்லாமியர்கள் ஒட்டுமொத்தமா திரட்சியாக இந்த இடபிள்யூஎஸ் எதிராக கேட்டுவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக இஸ்லாமியர்கள் ஒரு மூணு செக்ஷனை தூக்குப்பா, தூக்கி இதுல போட்டுரு. அப்ப யாரும் கேட்க மாட்டாங்களே. அப்ப யாராச்சும் கேட்டா கூட, ஏய் நாங்க இஸ்லாமியன் கொடுத்துருக்கோம்பா, இந்துக்கள்லயே எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம்ல, பாருங்க நீங்க என்ன இப்படி சொல்றீங்க, இப்படி சமாளிக்கலாம்ல. சோ அப்ப மெஜாரிட்டியா யாரும் எந்த விதமான கேள்விகளும் கேட்டுவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக அதை இரு பிளவுகளாக பிரிச்சு அதுல ஒரு பிளவை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தனக்கு ஆதரவாளர்களா மாத்திக்கிடுவாங்க. அப்ப மெஜாரிட்டியா இருந்த ஒரு மக்கள் மைனாரிட்டியா மாறி போயிருவாங்க. ரெண்டா உடைச்சாங்கன்னா மைனாரிட்டியா மாறி போயிருவாங்க. சோ இதே பேட்டர்ன் தாங்க இங்க வந்து திமுக என்ன பண்ணிருக்காங்க, இந்த விருது வழங்கும் இதுல வந்து அப்ளை பண்ணிருக்காங்க.
அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சமீபத்துல இந்த பைசன் திரைப்படம் எடுத்துக்கிட்டீங்க பாத்தீங்கன்னா, மாரி செல்வராஜ் வந்து சாதி ஒழிப்பு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாப்ல, சாதி ஒழிப்பை பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. அதே மாதிரி வந்து அப்பட்டமா அதுல பேசியிருப்பாப்ல அந்த படத்துல, பைசன் திரைப்படத்துல வந்து அந்த இவர் கேரக்டர் தெரியுமா, ஆஹ் பசுபதியார் கேரக்டர், அந்த கேரக்டர்லாம் அப்பட்டமாவே வந்து சாதி ஒழிப்பு வந்து பேசியிருப்பாப்ல. இங்கிட்ட இயக்குனர் pa ranjith அவர்கள் ஆல்ரெடி சாதி ஒழிப்பை பேசுறாரு. அப்ப இந்த மாதிரி பேசி கொண்டிருக்கின்ற பொழுது அப்ப ஒரு மெஜாரிட்டியா வந்து இவங்க திரள ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மெஜாரிட்டியா திரண்டாங்க அப்படின்னா அது நமக்கு பேராபத்தா வந்துடும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, இது ரெண்டா வந்து உடைக்கிறாங்க. இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு ரெண்டு படத்துக்கு விருது வாங்கிக்க, பா ரஞ்சித்துக்கு ஒண்ணும் கொடுக்க கூடாது, கொடுத்தோம்னா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்க மறுபடியும், அவங்க ரெண்டு பேருமே ஒரு இரு துருவம் மாறிடுவாங்களே, அதனால வந்து கொடுக்க கூடாது. ஆனா இவங்க மட்டும் கொடு. சரி, இவங்க மட்டும் கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களே திமுக என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய ஐடி செட்டப் மூலமாக திரு இது pa ranjith வந்து பொறாமையிலதான் வந்து கேட்கிறாரு, இயக்குனர் மாரி செல்வராஜை பார்த்து கேட்கிறாரு. இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்து எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா, எப்பேற்பட்ட திறமையான ஆளு தெரியுமா, pa ranjith என்ன அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி ஃபேக் ஐடிஸ் மூலமாக டிபியில இயக்குனர் மாரி செல்வராஜோடைய போட்டோ வச்சுக்கிட்டு pa ranjith அவர்களுக்கு எதிராக வந்து என்ன பண்ண ரைட் எழுத ஆரம்பிப்பாங்க. அப்ப ஒரு விவாதங்களை உருவாக்க வேண்டும். இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கும் pa ranjith அவர்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய விவாதத்தை உருவாக்க வேண்டும். உருவாக்கி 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 பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும். பிளவுகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு செக்டார் பீப்புளை தனக்கு ஆதரவாளராக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு செக்டார் பீப்புளை வந்து தனிமைப்படுத்த வேண்டும். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய சதி சூழ்ச்சி. இது வந்து இங்க மட்டும் கிடையாதுங்க, ஓவராலா இந்திய நாடு முழுவதுமே இந்த மாதிரிதான் பாசிசம் வந்து இயங்கும். வேர்ல்டு ஃபுல்லா இந்த மாதிரிதான் பாசிசம் இயக்கும், சரிங்களா? சோ அதைத்தான் இயக்குனர் gopi nainar அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா சுட்டி காட்டியிருக்காரு சுட்டி காட்டியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்குங்க இயக்குனர் pa ranjith அவர்கள் எடுக்கின்ற திரைப்படம் மாதிரி யாருமே எடுக்க முடியாது. நான் வெளிப்படையாக சொல்றேன், ஒவ்வொரு பிரேமுமே மக்களுடைய உரிமையை வந்து பேசும், ஒவ்வொரு பிரேமுமே பேசும். காலா திரைப்படத்துல நீங்க என்ன சும்மா சாதாரண பார்த்திருப்பீங்க, ஒரு லேண்ட் சம்பந்தமான பிரச்சனை பார்த்திருப்பீங்க, அது அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து சென்னையில ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அந்த அடுக்குமாடி குடியிருப்புல வாழ்ந்தாங்க தெரியுமா, அந்த பூர்வக்குடி மக்கள் அவங்க எல்லாமே வந்து சென்னைக்கு சென்ட்ரல இருந்தவங்களை ஒதுக்குப்புறமா ஊரோட ஒதுக்கி வச்சு அவங்களுடைய நிலங்கள் எல்லாத்தையுமே அபகரிச்சு, அதாவது ஒவ்வொரு ஆளுமே வந்து தனித்தனி இடங்கள்ல வாழ்ந்த மக்களை அடுக்குமாடி குடியிருப்புன்ற பேர்ல கட்டி தீப்பெட்டி சைஸ்ல கட்டி விட்டு என்ன பண்ணாங்கன்னா இப்படி ஏத்திட்டாங்க. இப்படி வாழ்ந்த மக்களை இப்படி ஏத்தி விட்டு மீத மீத இருக்க இடங்கள் இடங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்து அபகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கார்பரேட்டுகள் அபகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அரசாங்கம் அபகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்த பாலிடிக்ஸ அவர் என்ன பண்ணிப்பார்னா தாராவி திரைப்படம் மூலமா, சாரி காலா திரைப்படம் மூலமாக தாராவின்ற மாதிரி அந்த அந்த ஒரு கோர் பாயிண்ட்டை மையப்படுத்தி அவர் திரைப்படம் வந்து எடுத்திருப்பார். அவர் வந்து பேசுற அரசியல் வந்து சாதாரண அரசியல் கிடையாது. அப்பட்டமாவே அந்த காலா திரைப்படத்துல ஹரிதாதா என்று சொல்லப்படுகின்ற கேரக்டர் வந்து மோடி வந்து ஃப்ரேம் பண்ணியிருப்பாப்ல, அப்பட்டமாவே ஃப்ரேம் பண்ணியிருப்பாரு. சனாதனத்துக்கு எதிராக வந்து பேசியிருப்பாரு அந்த திரைப்படத்துல, அப்படியே அப்பட்டமா வந்து பேசியிருப்பாரு. பௌத்தத்தை நிலைநாட்டுவாரு. இவங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமாங்க, அதாவது என்னன்னா ஆஹ் இயக்குனர் pa ranjith அவர்கள் பேசுகின்ற அரசியல் என்பது ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துக்கு ஓட்டுகளை கன்வர்ஷன் ஆச்சு அப்படின்னா அவங்க விருது கொடுப்பாங்க, ஓட்டுகளை கன்வர்ஷன் ஆச்சுன்னா. ஆனா இயக்குனர் pa ranjith அவர்கள் பேசுகின்ற அரசியல் என்பது அவரும் பார்ப்பனிய அரசியல் தான் பேசுறாரு, திமுக பார்ப்பனிய அரசியல் தான் பேசுறாங்க. ஆனாலும் கூட இயக்குனர் pa ranjith அவர்கள் பேசுகின்ற அரசியல் பார்ப்பன அரசியலை எதிர்த்துட்டு அதுக்கு மாற்றா அந்த இடத்துல அம்பேத்கரியத்தை வைக்கிறாரு, பௌத்தத்தை வைக்கிறாரு. இதுதான் ஒரு பிரச்சனை. அம்பேத்கரியத்தையும் பௌத்தத்தையும் வச்சாங்க அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட் கன்வர்ஷனா வந்து மாறாது, இது தலித் மக்களுடைய எழுச்சியாக வந்து மாறும், பண்பாட்டு புரட்சியாக மாறும். சோ அதனாலதான் வந்து என்ன பண்றாங்கன்னா pa ranjith வந்து ஒதுக்குறாங்க. pa ranjith ஒரு பெரியாரியத்தை பேசினார் அப்படின்னா, பெரியாரியம் அப்படின்னா அங்க சுத்தி இங்க சுத்தி நமக்கு தானே ஓட்டா மாறும், அதுல வந்து நமக்கு வந்து ஒரு பார்வை இருக்குது, ஆனா நமக்கு யூஸ். இவரு பேசுற அரசியல் வந்து பார்ப்பனை எதிர்ப்பு அரசியல் பேசுறாரு. ஆனா அந்த இடத்துல மாற்றா அவர் அம்பேத்கரியத்தை வைக்கிறார்ல, இதான சிக்கலு. அம்பேத்கரியத்தை பௌத்தத்தை வைக்கிறார்ல, அப்ப அம்பேத்கரியத்தை பௌத்தத்தை வச்சாங்க அப்படின்னா தலித் மக்களுடைய எழுச்சிக்கு வந்து பயன்படும்ல. அப்ப அவர் எதுக்கு எதுக்கு விருதை கொடுத்துக்கிட்டு? இந்த பேட்டர்ன் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. பட் இருந்தாலும் கருத்தியலை வந்து மடை போட்டு நீங்க தடுக்கவே முடியாது, அது பொங்கி பெருகிக்கிட்டே தான் இருக்கும். புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து சொல்லுவாரு, அதாவது காட்டாற்று வெள்ளத்துல கரைந்து போகக்கூடிய களிமண் கிடையாது நானு, அந்த காட்டாற்று வெள்ளத்தினுடைய திசை வழி போக்கையே திருப்பி விடுகின்ற கற்பாறை அப்படின்னுவாரு. நான் கரைஞ்செல்லாம் போக மாட்டேன் களிமண் மாதிரி அப்படின்னுவார் இல்லையா? கிட்டத்தட்ட pa ranjith அவர்களும் அந்த மாதிரிதான். நீங்க என்னதான் அவருடைய கலைக்கு வந்து த தடுப்பணையை போட்டு தடுத்து நிறுத்திக்கிட்டே இருந்தாலும் கூட ஒரு கட்டத்துக்கு மேல வந்து காட்டாற்று வெள்ளத்தை யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்பதனை கூறிக்கொண்டு, தமிழ்நாட்டு அரசாங்கம் உங்களுக்கு என்ன விருது கொடுக்க மறுக்கிறது? மக்களுடைய மனசுல என்றுமே உங்களுடைய திரைப்படங்கள் சிறந்த திரைப்படம் தான் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பை ஒன்று செய் புரட்சி என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.